அவளுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
சுமார் எத்தனை ஆண்டா ஆலயத்துக்கு வந்துட்டு இருக்க? ஆரம்பத்தில் எத்தனை ஆண்டா வந்த? ஒரு 7 வருஷம் வந்தியா? வர்ற வரைக்கும் எப்படி இருந்த? நல்லா இருந்த. இப்ப எத்தனை ஆண்டா வராம விட்டுட்ட? 6 ஆண்டு வரலையா? இப்ப 6 ஆண்டா உனக்கு என்ன நடந்திருக்குது? சொந்த ஊரை விட்டு போயாச்சு. பசங்க எத்தனை சப்ஜெக்ட்ல போச்சு? ஒரு சப்ஜெக்ட். தொழிலு ஒன்னா கடந்தா வாழ்ந்த பெண்ணும் கிடையாது, இன்னைக்கு ஒன்னா கடந்தா வாழ்ந்துக்கிட்ட நிற்கிறவங்களும் கிடையாது. உண்மையா? நல்லா வைப்பேன் சார். அப்படி நம்ம ரைஸ் மில் வச்சிருக்கும் போது நான் சொன்னேன், ரைஸ் மில் ஓடும், நல்லா வர்றேன் ஓடும் சொன்னா இல்லையா? ஓடிச்சா? அப்ப நம்ம எதிராக வந்து ஒரு ரைஸ் மில் இருக்குது, உண்மையா? அப்ப அந்த போது ஏதாவது பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவங்க தான் எந்த மதத்தில் ஏதாவது செஞ்சுட்டு வந்து நமக்கு தொழிலே இல்லாமல் பண்ணி போடுவாங்க. அந்த மில்லு ஓடாமல் பண்ணி போடுறாங்க. நம்ம மில்லு ஓட்டமே இல்லை அப்படின்னு என்கிட்ட சொன்னியா? அப்ப சொன்னேன், அந்த மில்லு எப்படி ஓடுதுன்னு பார், அங்க போய் என்ன நடக்குன்னு போய் இந்த படத்தை இது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. முதல் ரைஸ் ஓட நமக்கு எந்த கை வேலை செய்வோம்? இந்த கை. அவனுக்கு அந்த மில்லே ஓடாம சாத்தி கொடுத்தாலும் உனக்கு சத்தியம் பண்ணிட்டு போறேன். மில்லு ஓடுதா? மில்லு ஓட்டுனவங்களுக்கு என்னாச்சு? இந்த கை இதோட கட்டாகி போச்சு. ஏன் கட்டாகி போச்சுன்னா உலகம் செய்யணும் செஞ்சுட்டே இருந்தான். உண்மையா? எவன் அவனுக்கு செய்வனை செய்யறானோ அவன் கை கட்டாயிரும். அந்த மில்லையும் சாத்தி விடுறேன். அப்ப அந்த மில்லு சாத்தி எத்தனை வருஷம் ஆகுது? 8 வருஷமா சாத்தி வச்சிருக்கிறேன். அவனும் கேரளா போறான், மந்திரம் போடுறான், எல்லாம் செய்யறான். ஆனால் மில்லை திறக்க முடியல. மில்லை திறக்க முடியாது, அது விதி, அவ்வளோதான். நான் ஒரு தடவை அதை சாத்தி விட்டா திரும்ப திறக்க முடியாது. திரும்ப உன்னை பழைய நிலைமைக்கு அதே ஊரில் உட்கார வச்சு உன்னை தொழிலையும் உட்கார வச்சு கொடுத்து அந்த மில்லையும் ஓட்டி கொடுத்து பசங்க நல்லா படிப்பையும் கொடுத்து, சரியா? அப்படியே ஒரு லோன் ஒன்று வரணும். அந்த லோன் என்ன வேணும் சாமி? ஆமாம், எப்போ பரவாயில்ல சாமி. இந்த ஆண்டே வேணுமா அடுத்த ஆண்டு வேணுமா லோனு? இந்த வருஷம் வேணுமா? வேற நீங்கள் தான். இந்த ஆண்டே வேணுமா சாமி? வர 15 கூட அந்த லோன் வாங்கி கொடுத்துறேன். வேற என்ன வேணும்? படிக்க வச்சு கொடுத்துட்றேன். என்ன பார்த்துருக்கிறியா? எத்தனை வயசுல வந்து பார்த்தேன்?
ஆறாவது படிக்கும்போது பார்த்தியா? இப்போ எத்தனாவது படிக்கிற? 10வது படிக்கிற. சின்ன பிள்ளைல உன்னை பார்த்தான். ஆனால் இருந்தாலும் இங்கே கொஞ்சம் வரும்போது ஆறாவது படிக்கும்போது உன்னை பார்த்தான். இப்போ 10வது படிக்கும்போது கரெக்டா? நல்லா படிக்கணும். எங்கள் அப்பாவுக்கு நல்ல தொழில் இருக்கணும். பழையபடி மில்லை ஓட்டணும். எங்கள் அம்மா பழையபடி கடையை வைக்கணும். நாங்கள் ஊரில் பழையபடி பேரோட புகழோட வாழணும். ஆனால் நீங்கள் கூட்டிட்டு வந்த எல்லாத்தையும் நல்லா வாழ வச்சுட்டேன். ஒருத்தன் குடிகாரன் குடிகாரன் உண்மையா? ஃபுல்லாக காலையில் எந்திரிச்சுட்டு பல்லு விளக்குறது, மூஞ்சி கழுவுறது, எல்லாம் சாப்பிட்றது எல்லாமே எல்லாம் பண்ணுவான். இன்னைக்கு குடிக்கிறானா? குடியே இல்லை. இன்னைக்கு எப்படி இருக்கிறான்? அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க. இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்தீங்களா? அவன் எப்படி இருக்கிறான்? அவனும் நல்லா இருக்கிறான். ஆனால் நாம மட்டும் இப்படியே இருக்கிறோம். என்ன காரணம் கருப்புசாமி? ஆமாம், என் மண்ணை மிதிக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. என் மண்ணை மிதிக்கிறத விட்டுட்டா வாழ்க்கையில் சிக்கல் வரும். இது உங்கள் மேலே தவறு கிடையாது. உங்களை சேர்ந்தவங்க யாராவது செஞ்சு யார் எங்கே போகிறாங்களோ அங்கே போனால் அவங்க வாழ்ந்துருவாங்க. இவங்க இனி வாழக்கூடாது, வாழக்கூடாதுக்கு வழி என்ன அப்படிங்கிற மாதிரி பண்ணி கொடுக்குறேன். சரியா? காப்பாற்றி கொடுத்துட்றேன், படிப்பு கொடுத்துட்றேன், சுதாரித்து கொடுத்துட்றேன். பாசா எழுத. இனி அது மட்டும் பாஸ் இல்லை, நீ எதை எழுதினாலும் பாஸ். மாத்திரை விடு. ஐயா கை மாத்திராத. அதுதான் உனக்கு உடம்பு சேர்த்துறேன். இது வேண்டான்ட்டான், அது வேண்டாம். சரியா?
அவங்களே போன்னு சொல்கிற மாதிரி பண்ணாங்க.
செஞ்ச வேலைக்கு கூலி. சரியா? கூலியை வாங்கி கொடுத்து உன்னோட உட்கார வச்சுட்டு போகிறேன். பழையபடி பேரும் கூட பண்ணி கொடுத்துறேன். அது நான் பொறுப்பு.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.